Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜவ்வரிசி வடை போட்டுக்கலாம். நான் வந்து 100 கிராம் ஜவ்வரிசியை காலையில் ஊற வச்சுட்டேன். இப்போ தண்ணியை வடிச்சிருக்கிறேன். 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு துருவி வச்சுருக்கிறேன். இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், கடலை மாவு ஒரு 1/4 கப்பு சின்ன கப்பில் வச்சுருக்கிறேன். இது வந்து 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூனுக்கு உப்பு, இவ்வளோதான் தேவையான பொருள். கொஞ்சம் மிளகாத்தூள், சீரகம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை ஒன்றா கலந்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ நம்ம மாவை நம்ம பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஈரம் இல்லாட்டினா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிப்போம். இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு நல்லா. இப்போ நமக்கு இன்னும் தண்ணியெல்லாம் இல்லை, கரெக்டாக இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு தண்ணியாக தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து வடைக்கு உருண்டை தட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை மழை நேரத்துக்கு செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் மாவு அது மாதிரி தட்டிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. மீதி பாருங்கள், இவ்வளோ பண்ணியிருக்கிறேன். ஒரு 10-15 வடை வரும். இப்போ ஒரு வாணல் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்ச உடனே தட்டி போட்டுக்கலாம். இதே மாதிரி தட்டி போட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு போட்டுக்கணும், இல்லை எண்ணெய் இழுக்கும். இந்த கடலை எண்ணெய் பியூராக இருக்கிறதால கொஞ்சம் நுர வருது. இன்றைக்கி தான் திறந்த பாட்டில். நம்மளோட வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். மேலே கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு செட்டு போட்டுக்கலாம். வடை சுட சுட சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குன்ட்டாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஜவ்வரிசி உருளைக்கிழங்கு வச்சு, ஜவ்வரிசி மட்டும் கொஞ்சம் ஊற வச்சுட்டா போதும். ஒரு 4-5 மணி நேரத்துக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு நம்ம பச்சையாக கூட தோல் சீவிக்கலாம் நான் நினைக்கிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஜவ்வரிசி வடை நல்லா வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குது. இது மாதிரி நான் ஒரு 100 கிராம் ஜவ்வரிசி எடுத்தேன். எனக்கு ஒரு 10-15க்கு வந்திருக்கு. நான் கொஞ்சம் சின்னதாக போட்டிருப்பேன். நீங்களாம் பெருசாக போட்டால் ஒரு 14 அளவுக்கு வரும். எனக்கு 17 வரைக்கும் வந்திருக்கு. என் சேனலை பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.